tamilnadu டில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மட்டும் அறுநூற்றி முப்பத்தி ஒரு உழவர்கள் தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக மத்திய அரசு வெளியிட்டுள்ள புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. ஒட்டுமொத்த உலகமும் நன்றி கடன் செலுத்த வேண்டிய உழவர்களை தற்கொலை செய்து கொள்ளும் சூழலுக்கு திமுக அரசு தள்ளியிருப்பது கண்டிக்கத்தக்கது என்று எதிர்க்கட்சிகள் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான தற்கொலை மற்றும் விபத்து உயிரிழப்புகள் குறித்த புள்ளி விவரங்களை தேசிய குற்ற ஆவண காப்பகம் தொகுத்து வெளியிட்டிருக்கிறது. அந்த ஆண்டில் தமிழகத்தில் மொத்தம் பத்தொன்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூன்று பேர் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். இருபத்தி இரண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஆறு பேர் தற்கொலை செய்து கொண்ட மராட்டியத்திற்கு அடுத்தபடியாக இந்தியாவில் அதிக தற்கொலைகள் நிகழும் மாநிலமாக திகழ்வது tamilnadu தான். அனைத்து தரப்பு மக்களும் வாழ தகுதியற்ற மாநிலமாக tamilnadu மாறி வருவதற்கு இதுதான் மோசமான சான்றாகும் என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சுமத்தி வருகின்றன. tamilnadu டில் தற்கொலை செய்து கொண்டவர்களில் அறுநூற்றி முப்பத்தி ஒரு விவசாயிகள், அவர்களில் ஐநூற்றி அறுபத்தி நாலு பேர் வேளாண்மையை மட்டுமே தங்களின் ஒற்றை வாழ்வாதாரமாக கொண்ட கூலி தொழிலாளர்கள் ஆவர். நாற்பத்தி மூன்று பேர் சொந்த நிலத்தில் வேளாண்மை செய்பவர்களும் இருபத்தி நான்கு பேர் குத்தகை நிலத்தில் சாகுபடி செய்பவர்களாவர். தற்கொலை செய்து கொண்ட விவசாயிகளில் நாற்பது பேர் பெண்களாவர். விவசாயிகள் தற்கொலைகளை பொறுத்தவரை மராட்டியம், கர்நாடகம், ஆந்திரம், மத்திய பிரதேசம் ஆகிய மாநிலங்களுக்கு அடுத்தபடியாக ஐந்தாவது இடத்தில் tamilnadu உள்ளது. உழவர்கள் வாழ வழியற்ற மாநிலமாக tamilnadu மாறி வருவதை எதிர்க்கட்சியினர் கண்டித்து வருகின்றனர். அதற்கு முன் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் எழுநூற்றி முப்பத்தி எட்டு விவசாயிகளும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் ஐநூற்றி தொண்ணூத்தி ஒன்பது விவசாயிகளும் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக திமுக ஆட்சிக்கு வந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். உழவர்களின் தற்கொலைகளுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் அவற்றின் முதன்மையானது உழவர்களால் வாழ்வாதாரத்தை உறுதி செய்ய முடியாததுதான்.